ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமப்புறங்களில் தேங்காய் பொட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய காணாவாழை கீரையோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த கீரையை நம்ம எப்படி உள் உணவாக எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அந்த காணாவாழை கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போயிட்டு அந்த காணாவாழை கீரையை நம்ம பறிச்சுட்டு வருவோம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த காணா வாழைன்னு சொல்லக்கூடிய தேங்காய் பொட்டு கீரை கிட்ட நம்ம வந்துட்டோம். இப்போ வாங்க நம்ம அந்த கீரையை பார்த்துட்டு பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கீரை. இங்கே பாருங்கள், இதோட இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பூ வந்து இங்கே பாருங்கள் ப்ளூ கலரில் இருக்கும். ஏன் வந்து இதை காணா வாழை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, வாழை வந்து ஒரு இது வச்ச உடனே எப்படி வந்து பல கண்டுகள் போட்டு அது நிறைய வாழையாக ஆகுதோ, அதே மாதிரி இதை ஒரு இது வச்ச உடனே இந்த மாதிரி வச்ச உடனே இது வந்து அந்த அது பட்ட அந்த கொடி பட்ட இடத்தெல்லாம் சேர்ந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி வாழை எப்படி வேர் போடுமோ அதே மாதிரி வேர் போட்டு வாழை மாதிரியே ஒரு வளரக்கூடிய ஒரு இன தாவரம் இது. இதில் ஏராளமான நன்மைகள் வந்து கொட்டி கிடக்குதுங்க. மருத்துவ குணங்கள் இந்த வாழை காணாவாழை கீரையிலையும் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதிகப்படியான நன்மைகள் இருக்கும். இதை வாங்க நம்ம இப்போ பறிச்சுட்டு போய்க்கலாம். இந்த இலைகளை மட்டும் நம்ம காணாவாழையோட இலைகளை மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். கொழுந்து இலையெல்லாம் நம்ம பறிச்சுக்குவோம். இதை நீங்கள் இந்த வாழையோட இந்த ஒரு தண்டை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் தொட்டியில் கூட போட்டு நீங்கள் வளர்க்கலாம். இது நிறைய வந்து செடிகள் வரும், அதை வச்சு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது சீக்கிரமாகவே நிறைய இலைகள் விடக்கூடிய ஒரு தாவரம். இந்த இலைகளை பறித்து நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவையான கீரைகளை நம்ம பறித்து முடிச்சிட்டோம். இப்போ போயிட்டு நம்ம இந்த கீரையை எப்படி சமைக்கலாம் அப்படின்றத வாங்க போயிட்டு பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம கீரையை அலசிக்கலாம். இதில் கொஞ்சம் மணல் வந்து இருக்கும் அந்த கீரையில், மழை பெஞ்சிருந்ததுனால மணல் அதிகமாக இருக்கும். அதனால் 2-3 டைம் அலசிக்கலாம். பாருங்க, அலசி இப்போ பாருங்கள், நம்ம கீரையெல்லாம் அலசி எடுத்துட்டோம். நம்ம போய்க்கலாம்.
இப்போ வாங்க நம்ம தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். பாருங்கள், அந்த தேங்காய் பொட்டு கீரை, கருவேப்பிலை, மல்லித்தழை, இந்த லோண்டு இஞ்சி, ஒரு 10-11 பல் பூண்டு, 100 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கோம். அப்புறம் இந்த லோண்டு தேங்காய் சில்லு, 2 ஸ்பூன் குழம்பு கடலப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் உளுந்து, 3 மிளகாய் வத்தல், ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளி பழம். வாங்க போயிட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிச்சுங்க. நம்ம ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிச்சு, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த உளுந்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மிளகா வத்தல் மூணையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்குவோம். இந்த உளுந்தும் கடலப்பருப்பும் நல்லா செவக்கட்டும். இதில் நம்ம இந்த வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பூண்டையும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சில்லை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சியை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பொட்டு கீரையை சேர்த்துக்கலாம். இந்த காணாவாழை கீரைங்க தண்ணியாக வரக்கூடிய கீரை. இது எவ்வளோ கீரை வச்சாலும் கொஞ்சமாயிரும். ஆனால் இதில் மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க இந்த கீரையில். இப்போ பாருங்கள், இந்த கீரை நல்லா வெந்துருச்சு. நம்ம இறக்கி வச்சுக்குவோம். இது கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ இட்லி ஊற்றி வச்சுக்கலாம்.
இப்போ இட்லி வெந்துட்டுருக்கட்டும். நம்ம போயிட்டு இந்த சட்னியை ஆட்டிட்டு வந்துடுவோம், காணாவாழை சட்னியை. வாங்க, இப்போ நம்ம ஆறிச்சு உரலில் கொட்டி இந்த காணாவாழையை ஆட்டிக்குவோம். இந்த காணாவாழை கீரையை வந்துங்க நம்ம சாப்பிடும்போது டைபாய்டு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல் எல்லாமே சரியாயிருங்க. நம்ம ரத்த டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இது டைபாய்டு, இது மலேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போதே காலையில், மதியம், சாயங்காலம் அப்படின்ட்டு மிளகு மஞ்சள் பொடி சேர்த்து இந்த காணாவாழை இலைகளை போட்டு நல்லா தண்ணியில் 2 டம்ளர் 1 டம்ளராக கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அந்த காய்ச்சல்னால் அந்த டைபாய்டு கிருமிகள் வந்து ரத்தத்தில் சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு 5 நாள் கொடுத்துட்டே இருக்கும்போது 5 நாள் கழித்து நீங்கள் ரத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த டைபாய்டோ மலேரியா கிருமிகள் வந்து ரத்தத்தில் இருக்கவே இருக்காது, சுத்தமாக சரியாயிரும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. டைபாய்டு வந்தால் கல்லீரல் வீங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டரு. அந்த கல்லீரல் வீக்கமே வரவே வராது, குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்புறம் அந்த காய்ச்சல்னால் வர்ற தொண்டை கெட்டு இருக்கும் பார்த்தீங்களா, தொண்டை கட்டு, குரல் பேச முடியாமல் இருக்கிறது, அது எல்லாமே இந்த காணாவாழை இலையை சாப்பிடும்போது சரியாயிரும். இதில் இந்த காணாவாழை கீரையில் வந்துங்க அதிக அளவு சத்துக்கள் நிறைய நிரம்பி இருக்குது. இதை மாடுகள் ஆடுகள்லாம் அதிகமாக நல்லா சாப்பிடும். இதை மாடுகள்லாம் இந்த இலையை சாப்பிட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பால் வந்து அன்றைக்கி 1 லிட்டர் சேர்த்து தான் இருக்கும். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா நல்லா வருவாங்க, அழகாக இருப்பாங்க, குழந்தைங்க புஷ்டியாக இருப்பாங்க.
இந்த காணாவாழையை வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் அதிகமாக பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே பயன்படுத்தி வராங்க. இதில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்தும் மாவுச்சத்து புரதச்சத்து நிறைஞ்சிருக்குது. இந்த காணாவாழை கீரையில் வந்து வைட்டமின் ஏ சத்தும் நீர்ச்சத்தும் அதிக அளவில் இருப்பதனால இதில் அதிக அளவில் நம்ம உடம்புக்கு நன்மை தரக்கூடிய வேதிப்பொருள்கள் வந்து அதிகமாக இதில் நிறைஞ்சிருக்குங்க. இந்த இலைகளை பறித்து கொதிக்க வச்சு நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு வரும்போது நம்ம வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாமே வந்து சரியாயிரும். இந்த இலையோடு சேர்த்து அதிமதுரம் எல்லாமே சேர்த்து அரைச்சி முகத்தில் இருக்கிற பருக்களில் தடவும் போது அந்த பருக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு வாரத்திலேயே அந்த பருக்கள் வந்து சுத்தமாக மறைஞ்சிரும். அந்த பருக்கள்னால் வந்த அந்த குழி குழியாக இருக்கிற வடுகளும் மறைஞ்சு போயிருங்க. இந்த இலையும் கீவாநெல்லி இலையும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 2 டம்ளரை வச்சு ஒரு டம்ளராக கொதிக்க வச்சு வற்ற வச்சுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிச்சிட்டே வந்தாங்கன்னா மிளகு கொஞ்சம் சேர்த்து பால்வினை நோய் அப்புறம் ரத்தம் மூலம் ரெண்டுமே வந்து சரியாயிருங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை மட்டும் சரி செய்யாது, ரத்தத்தில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே சரி பண்ணி இந்த காணாவளை கீரை வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கீரைங்க. இது நீங்கள் எல்லாரும் நாளடைவில் பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லாருமே வாழலாம். இப்போ நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம், தோண்டிக்குவோம். இப்போ தோண்டி முடிச்சிட்டோம். நம்ம இதில் தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ இட்லி நம்ம ஊற்றி வச்சிருந்தோம்ல, வெந்துருச்சுங்க. இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். கடை காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ கடை காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். அப்புறம் கடலப்பருப்பு கருவேப்பிலை போட்டுக்குவோம். கடலப்பருப்பும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது மட்டும் வேணும். இப்போ பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான ஒரு அருமையான காணாவாழை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லி வச்சு இப்போ சாப்பிட்லாம். இப்போ வாங்க நம்ம இலையை அறுத்துக்கலாம். வாங்க போயிட்டு சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம இட்லி வச்சு வச்சுருக்கோம். இந்த காணாவளையோட சட்னியை நம்ம ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சூடாக இருக்குது. ரொம்ப அருமையான டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மூலிகை சட்னியை நீங்களும் வச்சு சாப்பிட்டு ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையை நீங்களும் குழந்தைங்களும் வாழுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.